இருக்காங்க கோபாலகிருஷ்ணா கன்னியா காஷ்மீர்ல இருந்து நான் வந்துட்டு சைக்கிள் யாத்திரால இருந்து வந்துட்டு இருக்கேன் பதினாலு மாசம் ஆச்சு இங்க வரத்துக்கு எனக்கு பதினாலு மாசம் ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணிட்டு வரேன் காஷ்மீர்ல இருந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தான் பார்டருக்கு இந்தியாவுக்கு பார்டர்ல புஞ்சு சொல்லி ஒரு ஊர் ஸ்ரீநகர் மாவட்டத்துல வந்து ஸ்ரீகோட்டின்னு சிவங்கோல் இருக்கு காட்டுக்குள்ள பெரிய காட்டுக்குள்ள சிவங்கோல் இருக்கு ஸ்ரீநகர்ல இருந்து ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணிட்டு வரேன் ஸ்ரீ ஸ்ரீகோட்டின்னு ஸ்ரீகோட்டி வைஷ்ணோ தேவி பத்ரிநாத் கேதர்நாத் எம்மோத்ரி கங்கோத்ரி உத்தரகாஷி குப்த காஷி உத்தரகாஷி குப்த காசி எல்லாம் போல் தரிசனம் பண்ணிவிட்டு அம்ரித்ஸர் கோல்டன் டெம்பிள் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அயோத்தியா ராமர் டெம்பிள் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு காசி விஸ்வநாதேஸ்வர் காஷி பியாகரா இலாபாத் மதுரா பிருந்தாவன் ஆக்ரா அலிகர் மும்பை பூனா நாஷிக் தியம்பகேஸ்வர் சிறுடி இல்லை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து கர்நாடகா வந்து அஷ்டவிநாயக தரிசனம் பண்ணியாச்சு கர்நாடகா அஷ்டவிநாயக தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இப்படி வந்து கர்நாடகா சிவசேலம் மந்த்ரல்லியா ஆலூர் கு குண்டுகள் பூத்தி இல்லை சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து விசாகப்பட்டினம் ராஜமந்திரி சிவசேலம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து குருவாயூர் கொச்சின் எர்ணாகுளம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து திருவண்ணாமலை வேலூர் பழனி பழையம்பி சோராலு மானாமதுரை இல்லை கோவில் தரிசனம் பண்ணிட்டு வரேன் வேலூர் கோல்டன் டெம்பிள் கபாலீஸ்வர் காஞ்சிபுரம் எல்லாம் தரிசனம் பண்ணேன் இந்த பக்கம் வந்து திருச்செந்தூர் சங்கரன் கோயில் எட்டியாபுரம் பெருமா கோவில் சிவங்கோவில் அப்படி வந்து இந்த பக்கத்தில் வந்து மானூர் மானூர்லேருந்து திருநெல்வேலி நல்லேப்பர் கோவில் காமாட்சி மீனாட்சி அம்மன் கோவில் நல்லேப்பர் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த வந்து திருநெல்வேலியிலேருந்து நேரம் நாங்கநேரி பெருமா கோவில் ரெண்டு நாள் ஆழ்த்து பெருமா கோவில் ஆழ்வார் திருநகரி ஸ்ரீவைகுண்டம் நட்டம் வன திருப்பதி எல்லாம் தரிசனம் பண்ண திருச்செந்தூர் கோவில் ஸ்ரீவைகுண்டம் எல்லாம் திருச்சிருந்தேன் ராஜபாளையம் ஸ்ரீவல்லிபுத்தூர் ஆண்டாசாமி தென்மலை முருகன் கோவில் கேரளாக்கு பார்டரில் இருக்குது திரு திருவனந்தபுரம் பத்மநாசாமி கோவில் காயங்குளம் எல்லாம் தரிசனம் பண்ணி தென்மலை தென்காசி கோவில் செங்கோட்டை கோவில் குற்றாலம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு பொட்டல்புத்தூர் கடையம் சிவன் கோவில் சேர்மாதேவி சிவங்கோல் உப்புள்ள நாயகி சிவங்கோவில் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்போ அம்பாசமுத்திரம் கோல் கடலக்குறிச்சி எல்லாம் தர்சனம் திருநெல்வேலி வள்ளியூர் முருகன் கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ போகிறது வந்து பணக்குடி முருங்கோவில் சிவகங்கோல்லாம் இருக்குது தரிசனம் பண்ணிவிட்டு கன்னியாகுமரி போகிறேன் இப்போ பணக்குடி போய் கன்னியாகுமரி நான் வள்ளியூர் முருகன் கோயில் கேட் வாசல்ல இருந்து தரிசனம் ஆயாச்சு நல்லா தரிசனம் பண்ணினேன் இப்போ போயிருக்கேன் பெருமா கோவில் தர்சனம் ஆயாச்சு வள்ளியூர் பெருமா கோவில் எல்லாம் தர்சனம் பண்ணிணேன் சிவகோலும் தர்சனம் பண்ணியாச்சு இப்போ முருகங்கோவிலுக்கு வந்திருக்கேன் வள்ளியூர் பெருமா கோவில் சிவகோலில் தரிசனம் பண்ணிச்சேன் நைட்டு ஹால்ட் தான் பெருமக்கோவில் தான் ஹால்ட் பண்ணினேன் தரிசனம் பண்ணிட்டு எல்லாம் குளிச்சுட்டு பிற முருகை தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கேன் பண்ணி முடித்தாச்சும் கேட்டுக்கு வெளில இருந்து பேசிகிட்டு இருக்கேன் சைக்கிள் யாத்திரையில் இருக்கேன் பதினாலு மாதம் ஆச்சு காஷ்மீரில் இருந்து வரேன் எல் கோபாலகிருஷ்ண ஐயா என் பேர் வந்து கோபாலகிருஷ்ணா திருநெல்வேலி பிராமணன் ஆழ்வா குறிச்சிக்காரன் எனக்கு பிறந்த ஊர் வந்து தென்காசி சைக்கிள் யாத்திரையில் வந்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு கட்சேத்திரம் யாத்திரா பண்ணிணா கங்கா ஜம்னா கோதாவரி சரீர சுத்தம் ஆத்மா ஒவ்வொரு காவேரி வாக்கால் இல்ல தரிசனம் பண்ணி ஸ்நானம் பண்ணிட்டு வரேன் அந்த பக்கம் ஏரியா மாவட்டத்திலேருந்து ப்ளூடூத் எல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க மேப் ரூட்டோட வர ஹைவே பை நானே சமைச்சு சாப்பிட்றேன் கரியடிப்பு இருக்கே அரிசி சிறுபருப்பு பூப்பளி கடுகு மலாட்டல் மலகை ஜீரகம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் லக்ஸரி ஹோட்டல் பிரதான் மந்திரி ஓட்டேன் பிஏபி ஓட்டேன் காங்கிரஸ் பிஜேபி ஓட்டலெலாம் சாப்பிட மாட்டேன் நானே சமைச்சி சமையல் சில நாள் காட்டில் தண்ணி கூட இருக்காது எட்டு எட்டு நாள் பத்து பத்து நாள் சாப்பிட மாட்டேன் வெறும் பத்னியாக கண்டு சைக்கிள் ஓட்டின்னு ஒவ்வொரு கேத்திரமா தரிசனம் பண்ணிவிட்டு பன்னெண்டு நாடு வந்திருக்கேன் மேப்பை பார்த்து பன்னெண்டு நாடு இந்த நாட்டிலேருந்து வந்திருக்கேன் ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து புலிச்சு சொல்லி தோருக்கு இந்த இடத்துல இருக்க புஞ்சி ஊர் அபுஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து புஞ்சு புஞ்ச் புன்ச் இந்த ஊர்ல இருந்து ஒவ்வொரு கோயா தரிசனம் பண்ணிட்டு இப்ப கீழே இறங்குறேன் வரல் மாட்டுல நிக்கிறேன் நாங்க நேரி இல்ல தரிசனம் ஆயாச்சு இப்ப கன்னியாகுமரி பயிர் இருக்கேன் பனக்குடி பயிர் இருக்கேன் வள்ளியூர் இருந்து பேசுறேன் பதினாலு மாசம் ஆச்சு முருகனுக்கு